KUKU Bhakti நேயர்களுக்கு ஒரு இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற கோயில் பார்த்தீங்கன்னா பிரான்மலை இருக்கிற கொடுங்குன்றீஸ்வரர் ஆலயம்தான். இந்த ஆலயத்தோட தல வரலாறு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணம் நடந்தபோது தேவர்கள், மகரிஷிகள், முனிவர்கள் என அனைவரும் கைலாயம் சென்றனர். இதனால் வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர்ந்தது. உலகை சமன்படுத்த சிவன் அகத்தியரை தென்திசையில் பொதிகை மலைக்கு செல்லும்படி கூறினார். அந்த கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அகத்தியருக்கோ சிவனின் திருமணத்தை காண வேண்டும் என்று ஆசை இருந்தது. தனது எண்ணத்தை சிவனிடம் முறையிட்டார். தென் திசையில் அவருக்கு தனது திருமண காட்சி கிடைக்கும் என்றார் சிவன். அப்போது அகத்தியர் சிவனிடம் தான் விரும்பும் இடங்களில் எல்லாம் அவரது திருமணம் கோல காட்சி கிடைக்க வேண்டும் என்று வேண்டினார். அதன்படி அகத்தியர் பொதிகை மலைக்கு செல்லும் வழியில் பல இடங்களில் சிவனின் திருக்கோலத்தை தரிசித்தார். அவ்வாறு அவர் தரிசித்த தலங்களில் இத்தலமும் ஒன்று. இக்கோவிலானது குன்றக்குடி தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த மூன்றடுக்கு சிவனாலயம் இதோட தல பெருமை பார்த்தீங்க அப்படின்னா, வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களில் யார் பலசாலி என்ற ஒரு போட்டி எழுந்தது. அப்போது ஆதிசேஷன் மேருமலையை சுற்றி கொள்ள வேண்டும், அதை வாயு பகவான் தனது பலத்தால் பெயர்க்க வேண்டும் என்பதே அந்த போட்டி. ஆதிசேஷன் தன் பலத்தால் மலையை இறுக பற்றி கொண்டார். வாயு பகவானோ எவ்வளவோ முயன்றும் மலையை அசைக்க முடியவில்லை. இந்த போட்டியின் போது மேருமலையிலிருந்து துண்டுகள் பெயர்ந்து விழுந்தது. அவ்வாறு விழுந்த குன்றே இங்கே மலையாக உள்ளது. இம்மலையில் சிவன் பாதாளம், பூலோகம், கைலாயம் என மூன்று அடுக்குகளில் இருந்து காட்சி தருகிறார். பாதாளத்தில் உள்ள கோவில் சிவன் கொடுங்குன்றநாதர் என்ற பெயரில் அருளாகிறார். இவருக்கான அம்பிகை குயலமுதனாகி தனிச்சன்னதியில் இருக்கிறார். மத்தியிலுள்ள கோவில் விசாலாட்சியுடன் விஸ்வநாதர், மேல் பகுதியில் அம்பிகையுடன் மங்கை நாயகராக காட்சி தருகிறார்.
இத்தலத்தில் விருட்சகம் உறங்காப்புளி மரமாகும். பல நூற்றாண்டுகளாக இருக்கும் இம்மரம் பூக்கும் காய்க்கும், ஆனால் பழுக்காது. அதாவது காய்த்த நிலையிலேயே புளியங்காய் கீழே விழுந்து உதிர்ந்துவிடும். இதன் இலைகள் எப்போதும் விரிவடைந்த நிலையிலேயே இருக்கும். இது தவிர மங்கைபாகர் சன்னதிக்கு மேலே ஒரு பாறையில் பெயரில்லா விருட்சகம் என்ற பெயரில் ஒரு செடி உள்ளது. இதற்கு பெயர் கிடையாது என்பதால் இவ்வாறு அழைக்கிறார்கள். இந்த செடியும் பூப்பதில்லை. முக்கியமான பிரார்த்தனை என்னவென்னா, அந்த கோயில்ல கருத்து வேறுபாடுள்ள தம்பதியர்கள் இங்கு வேண்டிக் கொள்ள ஒற்றுமை உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஜாதகத்தில் சுக்கிரன் தொடர்பான தோஷம் உள்ளவர்கள் இங்கு அம்பிகையிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக்கடன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுவாமி அம்பிகைக்கு வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து விசேஷ பூஜைகள் செய்வித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அருள்மிகு கொடுங்குன்றநாதர் திருக்கோவில், பிரான்மலை, சிவகங்கை மாவட்டம். காலையில 6 மணிக்கு முதல் 10 மணி வரை, பிறகு மாலை 4 மணி முதல் 8 மணி வரை பூஜைகள் நடைபெறும். இந்த கோயிலோட தல சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாவி இருக்கிறார். சிவன் மீது சூரிய ஒளி விழுகிறது. இவ்வாறு சூரிய ஒளி விழுவதை காண்பது அபூர்வம். இத்தல இறைவன் சுயம்புலிங்கமாக அருள்பாவி இருக்கிறார். பாதாளம், பூமி, மலை என மூன்றடுக்கு கொண்டதாக இக்கோயில் அமைந்துள்ளது. சிவனின் தேவர் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 195வது தேவராத்தலமாகும். மேலும் தலப்பெருமையில ஒரு முக்கியமான ஒன்று மண்ணுக்கு திருவிழா. கடையேழு வள்ளல்களில் ஒருவனான பாரி ஆட்சி செய்த தலம் இது. இம்மன்னன் திருக்கோவிலுக்கு அதிகமான திருப்பணிகளை செய்துள்ளார். சித்திரை மாத பிரம்மோற்சவத்தின் போது இவருக்காக பாரி உற்சவம் என ஒரு நாள் விழா எடுக்கப்படுகிறார்கள். அன்று முல்லைக்கு தேர் கொடுத்த வைபவம் நடக்கும். அன்று பாரி ஒரு தேரில் பரம்புமலை அடிவாரத்திற்கு செல்வார். அங்கு மூளைச்செடிக்கு அருகில் தேரை நிறுத்திவிட்டு தனியே கோவிலுக்கு திரும்பி விடுவார். அதன் பின்பு மன்னர் மக்களுக்கு தானம் செய்யும் படியரசி அளப்பு வைபவம் நடக்கும். அப்போது பக்தர்களுக்கு அரிசியை தானமாக தருகின்றனர்.
மேலும் இது போன்ற நல்ல தகவல்களுக்கு எங்களது KUKU Bhakti சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.